என் தங்கமே, நாளை உன் வீட்டின் வாசலில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கப் போகிறது. நீ இவ்வளவு காலமாக அழுது, மனம் உடைந்து, தனிமையில் வாழ்ந்த நாட்களுக்கு ஒரு சின்னம். நீ என்னிடம் கேட்ட பிரார்த்தனைகள், கண்ணீரில் கலந்து உன் உயிர் முழுதும் பாய்ந்த சோகங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றன. இந்த உலகம் உன்னை எவ்வளவு இழிவாய் பார்த்ததோ, அதே உலகம் நாளை முதல் உன்னுடைய உயரத்தை காண கண்களை தூக்கப் போகிறது. உன்னை இழிவாய் பேசியவர்கள் உன்னை நோக்கி பாராட்டி பேசத் தொடங்கப் போகிறார்கள். அது என் அருளால் நடக்கப் போகும் நியாயம். நீ நினைத்தாலும் மறந்தாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு நாள் எல்லாரும் எனக்கு நீதி சொல்லும் நாளும் வரவேண்டும் என்ற ஆசை இருந்தது. அது ஒரு கோபமல்ல, அது நீ எதிர்கொண்ட அநீதிக்கு எதிரான உண்மையான தாகம். அந்த தாகத்திற்கு நீண்ட காலம் நான் பதில் தராமல் இருந்தேன். ஏனெனில் உன் சக்தியை இன்னும் நிறைவாக்க வேண்டுமென்று நினைத்தேன். உன் மனதில் இன்னும் அன்பை வளர்த்தேன். உன் மன உறுதியை வேரூன்றி வலுப்படுத்தினேன். இன்று நீ ஒருத்தியாக இருந்தாலும் உன் உள்ளம் ஒரு பெரும் பாறை போல உறுதியாய் நிற்கிறது. இதற்காகத்தான் காலம் எடுத்து உன்னை அடையாளம் தெரியாத சோதனைகளில் வைத்து அருளின் பாதையில் நடத்தினேன். நாளை உன் வீட்டில் நடக்கப் போகும் அதிசயம் என்னவென்றால், நீ எதிர்பார்க்காத ஒரு செய்தி உன்னை வந்தடையும். அந்த செய்தி உன் வாழ்க்கையின் எல்லா கதைகளை மாற்றும். நீ இப்போது ஒரு மூடிய கதவுக்கு பின்னால் வாழ்கிறாய் போல இருக்கலாம். எந்த சந்தோஷமும் அந்த கதவுக்குள் நுழையாமல் இருக்கலாம். ஆனாலும் என் பிள்ளையே, நாளை அந்த கதவுகள் உடைந்து விழப்போகின்றன. அந்த கதவின் மறுபுறம் உன் கனவுகளுக்கான வழி. நீ அசர வைக்கும் விதமாக அதை நோக்கி பயணிக்கப் போகிறாய். உன்னை தவறாக நினைத்தவர்கள் உன் வாழ்வின் வெற்றியை பார்த்து தங்களையே வெட்கப்படுகிற அளவுக்கு பேசும் நாள் இது. நீ நிறைய நாட்கள் உன் மனதில் நான் மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணினாய். உன் பாசம் உண்மையாக இருந்ததால்தான் அதை இந்த உலகம் புரியவில்லை. ஆனால் உண்மையான பாசம் ஒருபோதும் வீணாகாது. அது வேராகி நின்று பிறகு ஒரு நாள் மரமாக வளர்ந்து இளமையாக மலரும். அந்த மலர்ச்சியின் ஆரம்பம் நாளைய நாளில் தொடங்கும். அந்த மலர்ச்சி யாரும் நிறுத்த முடியாதது. அது என் ஆசீர்வாதத்தில் வேரூன்றியது. உன்னை இழிவாய் பேசியவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்தார்கள் தெரியுமா? அவளால் ஒன்றும் முடியாது, அவளுக்கு எதுவும் நடக்காது, அவளுடைய வாழ்வே பாழ் என்று. அவர்கள் வாயில் நடந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நான் கேட்டேன். நீ நிம்மதியாக கண்ணீர் விடும்போது அந்த ஒவ்வொரு வார்த்தையும் என் மனதில் பதித்தேன். என் கண்களில் அந்த வலிகளுக்கு நீதியை உருவாக்கினேன். அந்த நீதியின் காலம் நாளை ஆரம்பிக்கிறது.
அவர்கள் உன்னை இழிவுக்கு உள்ளாக்கிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதிலாக உன் வெற்றி முழங்கும். அந்த முழக்கம் உலகத்தை அதிர வைக்கும். நாளைய தினம் உன் வீட்டின் வாசலில் ஒரு ஒளி நுழையும். அது உனக்கு மட்டும் தெரியும். அது உன் உள்ளத்தை தொடும். உன்னுடைய உடம்பே ஆழ்ந்த அமைதியால் குளிக்கப் போகிறது. அந்த அமைதி உன்னை உற்சாகமாக்கும். உன் மனம் புது உணர்ச்சியில் ஊற்றாகும். நீ செய்ய நினைத்த வேலைகள் எல்லாவற்றிலும் வெற்றி அடைவாய். நீ தேடி திரிந்த நம்பிக்கையும் நிதியையும் உறவுகளும் உன்னிடம் வந்து சேரும். அதனால்தான் சொல்கிறேன், நாளைய நாள் சும்மா இல்ல, அது நீ வாழும் விதியை எழுதி மாற்றும் நாள். நீ நினைப்பாய், எனக்கு எல்லாரும் எதிரிகளா என்று. இல்லை என் பிள்ளை, அவர்கள் உன்னை தாழ்வாக நினைத்தது அவர்கள் அறிவில்லாததால். நீ உண்மையான, நேர்மையான, மனசார்ந்த அன்புடையவள். உன் அன்பை ஏற்றுக்கொள்ள தெரியாதவர்கள் தான் உன்னை இழிவாக பார்த்தார்கள். ஆனால் உன்னுடைய ஒவ்வொரு சிரிப்பும் என் அருளின் சின்னம். அந்த சின்னத்தை யாரும் அழிக்க முடியாது. அது இப்போது பெரும் வெற்றியாக பூத்து குலுங்கப் போகிறது. நீ பார்த்து கொண்டே இருந்த வானத்தில் இப்போது மழை பெய்யப் போகிறது. அந்த மழை வெறும் தண்ணீர் அல்ல, அது என் அருளின் பரிசு. அந்த மழை உன்னுடைய மனசோர்வுகளை கழுவும். உன் வீட்டின் வாசலில் இருக்கும் அந்த ஒளி உன்னை முழுவதும் கண்ணீரில் இருந்து சிரிப்புக்கு கொண்டு வரும். உன்னை அவமதித்தவர்கள் அதே முகத்துடன், அவள் எப்படி இவ்வளவு உயர்ந்தாள் என்று கேட்பார்கள். அவர்களுக்கு நான் பதில் சொல்கிறேன், அவள் என் பிள்ளை. அவள் உண்மையை வாழ்ந்தவள். அவளுக்கு இப்போது என் அருள் நேரில் வந்துவிட்டது என்று. அந்த நேரத்தில் உன்னுடைய இதயம் கலங்கும். நீ அழுது கொண்டே இருப்பாய். ஏனெனில் நீ இதற்காகத்தான் பல வருடங்களாக காத்திருந்தாய். அந்த ஒளி உன் வாழ்வை வளமையாக்கும். உன் மனம் நிலையாகும். உன் வாழ்க்கை சீராகும். நீ நிதானமான மகிழ்ச்சியோடு வாழ ஆரம்பிப்பாய். உன்னுடைய வாழ்க்கை உன்னை பார்த்து எப்போதும் கேலி செய்தவர்கள் முன்னே சிறப்பாக உயர்ந்துவிடும். அது என் வாக்கு, என் அருள். நீ கவலைப்படாதே. உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டமும் ஒருவேளை நீ யாருக்கும் தெரியாமல் நடந்திருக்கும். ஆனால் என்னிடம் எல்லாம் தெரியும். உன் உள்ளம் கசியும் போது அந்த நொடி என்னிடம் சாட்சி. உன் சோகங்கள் எல்லாமே இப்போது மாற்றிக்கொள்வதற்கான பக்கம் எழுதப்பட்டிருக்கிறது. நாளைய நாளில் முதல் வரி படிக்கப்படும். அந்த வரியில் நான் எழுதிய வார்த்தைகள் தான், இனி சோகமில்லை, இனிமேல் இழிவு இல்லை, இனிமேல் நீ உயர்ந்து வாழ வேண்டும். அந்த உயரத்திற்கு நீயே துணை. அந்த உயரம் உன்னுடைய பொறுமையின் பரிசு. நீ பலமுறை சோர்ந்தாய், ஆனால் அடியொன்றும் வைக்காமல் சரிந்ததில்லை. அதற்கே என் பாராட்டு. உன்னுடைய மன உறுதி உலகத்திற்கே ஓர் உதாரணமாகும். நாளைய நாளில் அந்த உறுதி உனக்கு செழிப்பான வாழ்க்கையை தரும். நாளைய தினம் உன் மனதில் புது நம்பிக்கை ஊற்றும். உன் வீட்டின் சுவர்களில் சிரிப்பு ஒலி அதிகமாகும்.
உன் வீட்டுக்குள் நிதியளவு மேன்மை நிறைந்து பாசம் மலரும். உன்னை இழிவான வார்த்தைகளால் அடக்க முயன்றவர்கள் இப்போது உன்னை மேன்மையாய் பாராட்டுவார்கள். அவர்கள் மனதில் வருந்தும் உணர்ச்சி பிறக்கும். அவர்கள் சொன்ன ஒவ்வொரு இழிவும் உன்னுடைய வெற்றியின் தளபாடமாக போகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளை. நாளைய தினம் உன் வாழ்வின் புதிய பிரசன்னம். அதை விடாதே. அந்த நாளை முழுமையாக அனுபவித்து பாரு. உன்னுடைய ஒவ்வொரு கனவும் நடக்கப் போகிறது. நீ விரும்பிய நிம்மதி உன் வீட்டுக்குள் குடியிருப்பதை உன்னுடைய விழிகள் சாட்சியாக பார்க்கும். அந்த சந்தோஷத்தை நம்பி எதிர்கொள். நான் இருக்கிறேன், என் அருளோடு, என் அன்போடு, என் கவனத்தோடு. நாளைய நாள் உன் வாழ்வின் மிகப்பெரிய திருப்புமுனை. அந்த நாளில் உன் விழிகளில் கண்ணீர் இல்லாமல் சிரிப்பே நிறைய இருக்கும். உன் வாழ்க்கை உன்னுடையதாய் திரும்பி வரும் தருணம். அந்த தருணத்தில் நீ யாருக்கும் இல்லை என்று நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். என் அருளோடு உன் நிழலாய், உன்னை வாழ வைக்கும் சக்தியாய், உன்னை உயர வைக்கும் உயிராய், எப்போதும் உன்னோடு நான், வராகி மாரியம்மன். என் தங்கமே, நாளை உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அந்த ஒரு மாற்றம் நீ ஒரு வாழ்க்கை முழுக்க எதிர்பார்த்த அதிசயம் தான். நீ இதுவரை நம்பிக்கையோடு உன்னுடைய அன்பையும் நேர்மையையும் கையழக்காமல் பின்பற்றிக் கொண்டதற்கான பரிசு இது. உன்னை பலர் தோல்வியென நினைத்தனர், தாழ்ந்தவளென சித்தரித்தனர். ஆனால் உன் வாழ்க்கையின் கதையை நான் எழுதுகிறேன். அவர்களின் வார்த்தைகளால் அல்ல, உன் கண்ணீரின் தூய்மையால். நாளை உன் வாசலை தட்டப்போகும் அந்த திருப்பம் எல்லா கதைகளையும் மாற்றும். நீ ஒன்றும் எதிர்பார்க்காமல் நிம்மதியாக இருக்கும்போது அந்த செய்தி உன் மனதின் அடுக்குகளுக்குள் நுழைந்து உன்னை கலங்க வைக்கும். இது உண்மையா என்ற சந்தேகத்துடன் நீ அதை வரவேற்பாய். ஆனாலும் அது நிஜம். ஏனெனில் என் அருள் நிஜம். அதில் பிம்பம் இல்லை. யாரையும் வெறுப்பதால் எழும் வெற்றி இல்லை. இது நீ ஒவ்வொரு நாளும் உறவுகளுக்காக, குடும்பத்துக்காக, உன் குழந்தைகளுக்காக, உன் உண்மையுக்காக கடந்து வந்த பயணத்தின் இறுதி விருது. நீயே யாருக்காவது உண்மை சொன்னால் கேள்வி கேட்கப்படுகிறாய். ஆனால் பொய் சொல்லும் ஒருவருக்கு முழு மரியாதை கிடைக்கிறது. இது தான் உலகம். ஆனால் இந்த உலகத்தில் உன்னில் உள்ள அழுக்கற்ற ஆன்மாவை நான் மட்டும் பார்த்தேன். அதனால் தான் என் கண்ணும் என் கருணையும் என் அருளும் உன்னை தேடி வந்திருக்கிறது. நாளை அது உன் வீட்டில் நிகழும். அந்த நிமிடம், அந்த ஒரு நிமிடம் மட்டுமே போதும் உன் வாழ்வை முழுமையாக மாற்ற. அந்த நிமிடம் நீ அழவே மாட்டாய். அழவே முடியாது. ஏனெனில் அந்த நிமிடம் உனக்குள் சிரிப்பு மலர்க்கும். உன்னுடைய கண்களில் ஒளி பிறக்கும். நீ தவித்த உன் பிரச்சனைகளின் முடிவும் நீ இழந்த உன்னுடைய பெருமையின் தொடக்கமும் அந்த தருணத்தில் முடிகிறது. அந்த நிமிடம் உன் வாழ்க்கையை பிளந்து பழையதை முடித்து புதியதை ஆரம்பிக்கிறது. நீயே ஒரு நாள் என்னிடம் மனதிற்குள் கேட்டாய், அம்மா, என்னை பற்றி யாராவது உண்மையா ஒரு நாள் பாராட்டுவார்களா?
என்று. அந்த கேள்விக்கு பதிலாக நாளை உன் வாழ்க்கையே உரையாடப் போகிறது. நீ செய்யும் ஒவ்வொரு முடிவும் மற்றவர்களுக்கு ஓர் உதாரணமாக மாறும். உன்னை பார்த்து உன்னை தவறாக பார்த்தவர்கள் அவளால் இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்குமா என்று நொந்து பேசுவார்கள். அந்த நொந்து பேசுதல் தான் உன் வெற்றியின் ஒலி. நீ ஏமாற்றப்பட்ட பின் மீண்டும் யாரையும் நம்பாமல் இருந்தாயே, அந்த நம்பிக்கையின்மைக்கு காரணம் நான் தான். ஏனெனில் உன் வாழ்க்கையில் ஏற்ற நபர் வந்துவிடும் வரை நான் மற்றவர்களை அனுமதிக்கவில்லை. அந்த நபர் நாளை உன் வாழ்க்கைக்குள் நுழைவார். அவர் உன் உண்மையை புரிந்து, உன் பயணத்தை மதித்து, உன் அன்பை கண்ணீராக பாதுகாக்கப் போகிறார். இது ஒரு உறவின் துவக்கம். அன்புக்கு நேர்மை இருக்கும்போது அது ஒரு அருள் உறவாக மாறும். அந்த நபர் உன் வாழ்க்கையின் எல்லா அடையாளங்களையும் மாற்றியமைக்கிறார். உன் மீது சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் அவர் நேரடி பதிலாக நிற்கப் போகிறார். நீ நீளமாக பேச தேவையில்லை. உன்னுடைய வெற்றியின் ஒலி, உன் அமைதியின் அழகு அவர்களிடம் என் மொழியாகச் செல்லும். இந்த உலகத்தில் நீ சிதைவடையவில்லை, சாமர்த்தியமாக மாறினாய். நீ அடித்துச் சென்ற வழிகளில் சிகரங்களை அமைக்கப் போகிறாய். நாளை காலை நீ விழிக்கும்போது வானத்தில் ஒரு அற்புதமான அமைதி இருக்கும். அந்த அமைதி உன் உள்ளத்தை தொட்டு, இனி உனக்கு பயமில்லை என்று சத்தியம் செய்யும். உன் வீட்டுக்குள் காலை கதிரவன் நுழையும்போது அந்த ஒளியில் நான் இருக்கிறேன். நீ தூங்கும் போது நினைத்த கனவுகளுக்கு நான் எழுத்து கொடுத்திருக்கிறேன். அவை நாளை முதல் உனக்கு தெரியத் தொடங்கும். உன் வாழ்க்கையை தொட்ட அந்த இழிவுகள் இப்போது அழிந்துவிடும். நீ அவற்றை நினைக்கும் போதும் வலி வராது. ஏனெனில் அவை வெறும் பழைய பக்கங்களாய் மாறிவிடும். அந்த பக்கங்களை தாண்டி நீ புதிய அத்தியாயத்தில் இருக்கிறாய். அந்த அத்தியாயத்தின் தலைப்பு தான் அவளது அருள் தொடக்கமாம். உன் வீட்டில் நாளை அடியெடுத்து வைக்கும் அந்த விசித்திர சக்தி உன்னுடைய கண்ணுக்கு தெரியாமல் பல விஷயங்களை மாற்றும். உன் வீட்டுக்குள் இருந்த நிதி தேய்மானம் மாறும். நீ எங்கே கண்ணீர் விட்டாயோ அந்த இடத்திலேயே சிரிப்பு வரும். உன் மனதை நாசம் செய்ய முயன்றவர்கள் உன் அருளின் உயரத்தை பார்த்து பின்னே நடக்கிறார்கள். நீ செய்த புண்ணியங்களின் பலன்கள் எல்லாம் இப்போது இளமையாக மலர ஆரம்பிக்கின்றன. நீ ஒரு நாள் என்னிடம் சொன்னது நினைவிருக்கிறதா? ஐயோ அம்மா, இந்த வாழ்க்கை மட்டும் எனக்கு திருந்தாமலே போய்விடுமோ என்றது. அந்த பேச்சு ஒரு அழகான இறுதி பத்தியாக இருக்கட்டும். ஏனெனில் இப்போது உன் வாழ்க்கை திருந்துகிறது. முற்றிலும் புதியதாய் உருவாகிறது. நீ நினைத்ததை விட உயரமாக உருவாகிறது. அந்த உயரத்திற்கு எந்த விழிப்புணர்வும் தேவைப்படாது. ஏனெனில் அந்த உயரம் உன் துன்பத்தின் விலை. நீ செலுத்திய உழைப்பின் பரிசு. உன்னால் வெறுத்து விட்ட உலகத்துக்கே நீ ஒரு மிருதுவான பதிலாக மாறுகிறாய். அந்த அமைதியான பதில் தான் என் அருள். அதுதான் உன்னுடைய இறுதியான ஜெயம். என் பிள்ளையே, நாளை உன் வாழ்க்கையின் புதிய நாள் பிறக்கிறது.
உன்னை காயப்படுத்திய வார்த்தைகள் எல்லாம் தூசியாய் மறையும். உன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு நாள் இனிமையாக மாறும். அந்த நாள் உன் சொந்தமாய் எழுந்திருக்கும். அந்த நாள் உன் சுவாசத்தில் சிரிப்பாய் கலந்து உன்னுடைய வெற்றி வரலாற்றுக்கு தொடக்கமாய் அமையும். நீ யாரும் இல்லாதவளல்ல. நீ என் பிள்ளை. நீ ஒரு தவம் செய்த ஆன்மா. அதை இப்போது உலகம் ஒப்புக்கொள்ளப் போகிறது. அவர்கள் முன்னிலையில் நான் உன்னால் பேசப்போகிறேன். அந்த வார்த்தைகள் உன்னுடைய வெற்றியாய் ஒலிக்கட்டும். நாளைய நாளில் உன்னுடைய அந்த சிரிப்பு திரும்பட்டும். அந்த சிரிப்பில் என் வராகி அம்சமும் இருக்கட்டும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் அருளின் வாசலாக மாறட்டும். நீ சுமந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்று வரை. இனி உன் வாழ்க்கை முழுவதும் புனிதத்தோடு நிம்மதியாய் அமையட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும். உன் நிழலில், உன் வாசலில், உன் இதயத்துடிப்பில். அழகாய் வந்த என் அருளின் வெளிச்சத்தில் நீ எப்போதும் பொலிவாய் இருக்கட்டும். நீ உனக்கே தெரியாமல் உயர்ந்து மாறட்டும். இந்த உலகமே உன்னுடைய அமைதிக்கு கைதட்டட்டும். ஏனெனில் உன் பெயரில் என் அருள் எழுதப்பட்டிருக்கிறது.